தன்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிற ரோஹிணி தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட நடந்த கஷ்டங்களை எல்லாம் சொல்லி அழுதுட்டு அந்த இடத்துல இருந்து அவங்க கிட்டேயே சொல்லாம கிளம்பி வெளியில போயிடுறாங்க. இதனால பதட்டமான அவங்களுடைய ஃப்ரெண்டு வித்யா மனோஜுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. மனோஜ் இதனால ரொம்ப கோவமாகி எல்லாமே முத்துவால தான் நடந்தது, முத்து மட்டும் என்னை அவமானப்படுத்தாம இருந்திருந்தா ரோஹிணி இந்நேரம் இந்த வீட்டை விட்டு போயிருக்க மாட்டான், நான் அவளை எங்கேன்னு போய் தேடுவேன் அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்கும் போதே விஜயாவும் குறுக்க போய் இவன் மட்டும் கொஞ்சம் அமைதியா இருந்திருந்தா எல்லாமே நல்லா இருந்திருக்கும், இந்த முத்துவாலையும் மீனாவாலை தான் இந்த பிரச்சனையெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு விஜயா ஒரு பக்கம் சொல்ல, நீ நிறுத்து விஜயா, எல்லாமே உன்னாலதான், முதல்ல ரெண்டு பேரும் சண்டை போடுறதை நிறுத்திட்டு ரோஹிணி எங்க போயிருக்கா அப்படின்றத கண்டுபிடிச்சு முதல்ல அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வரதுக்கான வழியை பாருங்க. முத்து நீயும் மனோஜ் கூட போயிட்டு வா, நீ பண்ணினதும் தப்பு தான் முத்து, எந்த விஷயமா இருந்தாலும் என்னட்ட நீ தனியா வந்து சொல்லியிருந்திருக்கணும், இப்படி எல்லார் முன்னாடியும் ரோஹிணியை அவமானப்படுத்தினது ரொம்ப பெரிய தப்பு, அதுக்காக நீயும் ரோஹிணி கிட்ட மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முத்து, மனோஜ், மீனா எல்லாருமே வந்து ரோஹிணியை தேடி போறாங்க. அப்பதான் முத்துவுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. பார்லர்ல வேலை பார்க்குற பொண்ணு மூலமா ரோஹிணி குமரிப்பாளையம் அப்படின்ற ஊருக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் முத்து மீனா கிட்ட கேட்குறாங்க, அங்கதானே நம்ம பாட்டி ஊர் இருக்கு, பாட்டி ஊருக்கு பக்கத்துல தான் அவங்க இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்பதான் அந்த ஊர்ல முத்துக்கும் மீனாவுக்கும் தெரிஞ்ச ஒரே ஆளுனா அது கிறிஷோட பாட்டி மட்டும்தான். இப்படி எந்த பேரு எதுவுமே தெரியாம ரோஹிணியை இந்த ஊர்ல நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு விழிபிதுங்கி நின்றுட்டு இருக்காங்க. அப்பதான் மீனாவுக்கு கிறிஷோட பாட்டி ஞாபகத்துக்கு வராங்க. சரி வாங்க நம்ம கிறிஷோட பாட்டி வீட்டுக்கு போவோம், அங்க போய் ரோஹிணியோட போட்டோவை பத்தி காட்டி கேட்கலாம். அப்புறம் மூணு பேருமே கிறிஷோட பாட்டி வீட்டுக்கு போறாங்க. கிறிஷோட பாட்டி வீட்டுக்கு போன மீனா அங்க வெளியில ரோஹிணியோட செப்பல் கிடக்கிறதா பாத்துறாங்க. ஏற்கனவே மீனாவுக்கு ரோஹிணி மேல இருந்த சந்தேகம் எல்லாமே அந்த இடத்துல கண்டிப்பா உறுதியாகுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ரோஹிணி இனிமே மாட்டுவாங்களா அப்படின்றதையும் நாம பார்க்கலாம்.